ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் சூப்பரான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. எயித்து பே கமிஷனுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்களாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனுக்கான சேலரி ஃபிக்ஸ் பண்ணதுக்காக எயித்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இதை ஃபார்ம் பண்ணுறதுக்கு பிரதமர் மோடி வந்து ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்காங்க. ஸோ இது விஷயமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாருக்குமே எயித்து பே கமிஷனுக்கு ஒரு குழு அமைக்க பிரதமர் மோடி ஒப்புதல் அளித்திருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஊதிய குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் செவன்த்து பே கமிஷனை வந்து ஃபார்ம் பண்ணாங்க, நடைமுறைக்கு வந்துச்சு. எவ்ரி டென் இயர்ஸுக்கு ஒரு வாட்டி நியூ கமிஷனை வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து செவன்த்து பே கமிஷன் நடைமுறைக்கு வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா எயித்து பே கமிஷன் நடைமுறைக்கு வரணும். ஸோ இதுக்கான செயல்பாடுகளை வந்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அதுக்கான ப்ரொப்போசல் எல்லாமே வந்து முன்னாடியே வந்து ரிவ்யூ பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நடைமுறை கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் இப்போவே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. எயித்து பே கமிஷனுக்கு ஒப்புதல் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரியில் ஒரு ரெண்டு விஷயம் வந்து பண்ண போத சொன்னாங்க. அதாவது பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு வந்து சேலரி கொடுக்க பொறுத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதை பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி பே இருக்கும் சொன்னாங்க. ஆனால் கடைசியாக அந்த நடைமுறை கைவிட்டாங்க போல இருக்கு. இப்போ வந்து எயித்து பே கமிஷன் கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி செவன்த்து பே கமிஷன் ஃபார்ம் பண்ணப்போ என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் செவனாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதனால் குறைஞ்சபட்சம் ஊதியம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் மாறிச்சு. அதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் வந்து மூணாயிரத்து ஐநூறுலேருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் மாறிச்சு. அதுக்கப்புறம் அதிகபட்ச சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், அதிகபட்சம் ஓய்வூதியம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மாறிச்சு. இப்போ செவன்த்துலேருந்து எயித்து பே கமிஷன் மாறுறப்போ கண்டிப்பாக இந்த பேசிக் சேலரி பதினெட்டாயிரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பென்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் ஏற்கனவே பதவியில் இருக்கவங்களும் ஆகட்டும், புதுசாக வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கும் ஆகட்டும் ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து அமோகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.